இப்போது உடல் உறவில் ஈடுபடும் பொழுது கணவன் மனைவி இருவரும் உடல் உறவில் ஈடுபடுகிறார். அப்போ வந்து ஒரு கணவனுக்கு தனது மனைவியோட பிறப்புறுப்பில் வாய் வழி புணர்ச்சியில் ஈடுபடுவதற்கு அசிங்கமாக இருக்குது, எனக்கு அது வரவே வரல, எனக்கு பிடிக்கவே இல்லை, ஆனால் வந்து எனக்கு அதில் ஆசை தான். வாய் வழி புணர்ச்சியில் ஈடுபடுவது, மனைவியின் பிறப்புறுப்பில் வாய் வைத்து புணர்ச்சியில் ஈடுபடுவது, சுவைப்பது, பிறப்புறுப்பை சுவைப்பதெல்லாம் எனக்கு ஆசை தான், ஆனால் எனக்கு அது எனக்கு பிடிக்கவே இல்லை. என் மனைவியோட பிறப்புறுப்பு வந்து அதில் வாய் வைக்கிறதுக்கு எனக்கு பிடிக்கல அப்படின்னா என்ன அர்த்தம்? ஒன்று குளிக்காமல் இருக்கலாம். குளிக்காமல் இருந்தால் அருவருப்பாக இருக்கும். முதல்ல வந்து உடலுறவு வச்சுக்கிறதா இருந்தால் முதல்ல குளிக்கணும். முதல்ல குளிச்சுட்டு தான் நல்லா சுத்தமாக உடம்பை குளிச்சுட்டு தான் உடலுறவே வச்சுக்கணும். அப்போ தான் வந்து இந்த மாதிரி அசிங்கம் படுறதுக்கு வாய்ப்பு கிடையாது. நல்லா சுத்தம் பண்ணிடணும். பிறப்புறுப்பெல்லாம் சுத்தம் பண்ணி, கம்பு கூடு எல்லாத்தையும் சுத்தம் பண்ணி, பிறப்புறுப்பில் முடியை கூட சேவ் பண்ணிடணும். அப்போ தான் வந்து அந்த பிறப்புறுப்பை சுவைப்பதற்கான ஆர்வம் வந்து ஆண்களுக்கு வரும். அதுபோல் பெண்களும் ஆண்களின் பிறப்புறுப்பை சுவைக்கணும். அப்போ அதுக்கு முன்னாடி நல்லா குளிச்சிருக்கணும். நல்லா சுத்தமாக குளித்தா கூட ஒரு மனைவியின் பிறப்புறுப்பில் வாய் வைத்து சுவைப்பதற்கு ஒரு கணவனுக்கு அருவருப்பாக இருக்கிறது. அதுபோல் ஒரு மனைவிக்கு வந்து தனது கணவனின் பிறப்புறுப்பில் வாய் வைத்து சுவைப்பதற்கு அருவருப்பாக இருக்கிறது, எனக்கு பிடிக்கவே இல்லை அப்படின்னா அவங்களுக்கு அந்த கணவனையே பிடிக்கலன்னு அர்த்தம். அதுபோல் ஒரு கணவன் தனது மனைவியின் பிறப்புறுப்பில் வாய் வைத்து சுவைப்பதற்கு அவனுக்கு அருவருப்பாக இருக்குது, என்ன தான் சுத்தமாக குளித்தா கூட எனக்கு அருவருப்பாக இருக்குது அப்படின்னு ஒரு கணவன் சொல்கிறான்னா அவனுக்கு அந்த மனைவியவே பிடிக்கலன்னு அர்த்தம். ஒரு மனைவியை பிடிக்கலன்னா பிறப்புறுப்பில் மட்டும் இல்லை, அந்த மனைவியோட வாயில் கூட வாய் வைக்கிறதுக்கு பிடிக்காது. ஒரு மனைவியின் வாயில் கூட வாய் வச்சு முத்தம் கொடுக்கறதுக்கு ஒரு ஆணுக்கு பிடிக்காது. அந்த மனைவியை பிடிச்சிருந்தா அவன் வாயில் என்ன, பிறப்புறுப்பில் எங்கே வேணாலும் முத்தம் கொடுப்பான், எங்கே வேணாலும் நக்குவான், நாக்கால் நக்குவான். அதுபோல் ஒரு பெண்ணுக்கு தனது கணவனை பிடித்திருந்தால் ஆண் உறுப்பு மட்டுமல்ல, உடலின் எந்த ஒரு பகுதியையும் தனது நாக்கால் முத்தமிட்டு நக்கி அந்த அதில் ஒரு இன்பம் இருக்குது. பிடிக்கலங்கும்போது ஒரு பெண்ணுக்கு தனது கணவனை பிடிக்கவில்லை என்றால் அந்த கணவனின் அந்த உதட்டில் கூட முத்தம் கொடுக்க மாட்டாள். அதுதான் இதில் பிடிச்சிருந்தால் தான் உதட்டில், பிறப்புறுப்பில் எங்கே வேணாலும் முத்தம் கொடுப்பாள். இன்னும் சொல்லப்போனால் மலத்துளையில் கூட முத்தம் கொடுக்கலாம். அது ஏன்னா குளிச்சுட்டு தானே உடல் உறவு பண்ணுறாங்க. நல்லா குளித்து உடம்பெல்லாம் சுத்தமாக நல்லா சோப்பு போட்டு குளிச்சுட்டு அதுக்கப்புறம் தானே உடல் உறவே வச்சுக்கிறாங்க. அப்படி இருக்கும்போது நீ எங்கே வேணாலும் முத்தம் கொடுக்கலாம். ஆனால் அது பிடிச்சிருந்தா தான் சாத்தியம். ஒரு கணவனுக்கு மனைவியை பிடிச்சிருந்தா தான் வாய்வழி புணர்ச்சிக்கெல்லாம் அதிக வாய்ப்பு உள்ளது. வாய்வழி புணர்ச்சி இன்பமாக இருக்கும். பிடிக்கலைன்னா ஒரு கணவனுக்கு தனது மனைவியை பிடிக்கலைன்னா அவள் குளித்து சுத்தமாக இருந்தாலும் அந்த மனைவியின் வாயில் கூட அவன் முத்தம் கொடுக்க மாட்டான். அருவருப்பாக தான் அதை நினைப்பான். அதுபோல் ஒரு மனைவியும் அப்படி தான். தனது கணவனை பிடிக்கவில்லை என்றால் அந்த கணவன் மிகவும் சுத்தமாக இருந்தாலும் அந்த கணவனின் ஆண் உறுப்பு மட்டுமல்ல, ஆணுறுப்பை மட்டும் சுவைக்க, ஆணுறுப்பையும் சுவைக்க மாட்டா, அந்த கணவனின் அந்த உதட்டில் கூட முத்தம் கொடுக்க மாட்டா. அதனால் பிடிச்சிருக்குங்கிறது வந்து இயற்கையான விஷயம், அதை மாற்றவே முடியாது. அதனால் ஒருத்தரை பிடிச்சிருக்கா பிடிக்கலையா, போக போக சரியாயிடும், போக போக பிடிச்சிரும், வாழ வாழ அவங்க ஃபஸ்ட்டு பிடிக்கலனாலும் பரவாயில்ல, அவங்க வாழ்க்கையில் வாழ ஆரம்பிச்சிட்டாங்கன்னா அப்புறம் பிடிச்சிரும் அப்படின்லாம் கிடையாது. முதல்ல உங்களுக்கு பழகி பழகி தான் ஒரு காதலிச்சு விட்டு தான் கல்யாணமே பண்ணணும். அப்போ தெரிஞ்சிடும் பிடிச்சிருக்கா பிடிக்கலையான்ட்டு. ஏன்னா பிடிக்கலன்னா என்றைக்குமே அது மாறாது. அதனால் பிடிச்சிருந்தா அதை என்றைக்குமே மாற்ற முடியாது, அது இயற்கையானது அது. அதனால் அந்த இயற்கையான உணர்வுகளை முதல்ல பிடிச்சிருக்கா பிடிக்கலான்னு உறுதி செய்துவிட்டு அதன் பிறகு தான் வந்து திருமணத்திற்கே போக வேண்டும். அப்போ தான் அந்த உடலுறவை வந்து அனுபவித்து பண்ண முடியும்.